ஹலோ மக்களே, welcome back to our channel Frenchy Crunchy Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சோளா பூரியும் சென்னா மசாலாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் வெள்ளை சுண்டல் வந்து எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி தக்காளி 5 தக்காளி இதையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன். இது வந்து சீரகம், சோம்பு, மிளகு, பிரியாணி இலை 2. சீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாமே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் எடுத்துருக்கேங்க. இது வந்து chana masala பவுடருக்கு. இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். chana masala கடாயில் வந்து ஒரு 2 to 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த சென்னா மசாலாவுக்கு. மோஸ்ட்டாக வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஒரே ஒரு பிரியாணி இலையை மட்டும் போட்டுக்கலாம். பிரியாணி இலை பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பெரிய வெங்காயம், அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தும் போது உங்களுக்கு வந்து நல்லா கிரேவி வந்து கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக இருக்கும். அதுக்காக தான் நல்லா இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ இதுக்கும் கலர் எப்படி மாறிடுச்சுன்னு. இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு கொஞ்சம் அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுமே வந்து கொஞ்சம் நல்லா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கை விடாமல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாசம் போனதும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளி, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வந்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. தக்காளி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பச்சை வாசம் போகுதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்ம chana masala வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. அது வதங்குற கேப்பில் இப்போ நம்ம சென்னா மசாலாவுக்கு அந்த பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். நான் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். ஒரு பேனில் வந்து சீரகம், மிளகு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த chana masala வந்து ஒரு 4 to 5 members சாப்பிட்ற அளவு தான் நான் செய்கிறேன். இப்போ பாருங்கள், வந்து நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. சூடு ஆறுனதுமே நம்ம அரைச்சிக்கலாம் இதை. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின வந்த தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா சுண்டிருச்சு பார்த்திங்களா? நல்லா வந்து ஒரு லைட்டாக எண்ணெய் பிரியிற மாதிரி வந்திருக்குல்ல. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா தக்காளி சீக்கிரமாக வேகும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தனி மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் வதக்கி விடுங்க. நல்லா இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு. நான் வந்து தனி மிளகாய்த்தூள் வீட்டில் இருக்கிறதான் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணல, இதுவே நல்லா கலர் கொடுக்கும். உங்களுக்கு கலர் இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி சேர்ந்து இன்னும் வந்து அந்த தக்காளியோட பச்சை வாசம் எல்லாமே வந்து கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து நமக்கு கிரேவி சூப்பராக வரும். அந்த பச்சை வாசம் இல்லாமல், தக்காளி வாடம் இல்லாமல்.
பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது இன்னும் நல்லா வந்து சுண்டணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். வெளியில் தெறிக்கும். ஸோ கொஞ்சமாக மூடி போட்டு வேக வைங்க. இப்போ அது கொதிக்கட்டும். நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக வந்து இந்த சுண்டல் வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டு கொஞ்சமாக வந்து அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக தான். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருந்த சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் சுண்டல் போடணும், முன்னாடியே போடக்கூடாது. கொஞ்சம் பச்சை வாசம் எல்லாமே போனதுக்கப்புறம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சுண்டல் வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருங்க. பாருங்கள், இப்போ வந்து அந்த திக் கன்சிஸ்டன்சி இருக்குது. ஸோ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து அந்த சுண்டல் எல்லாமே சேர்ந்து ஒன்றா கொதித்து வரணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தக்காளி வதங்குறதுக்கு தான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நான் ஓரளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா வந்து டேஸ்ட் மாறிடும். நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூளே போடலைங்க, இதே மிளகாய் தூள் தான். இதுவே நல்லா எனக்கு கலர் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல சுண்டல் கொஞ்சம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்காக மட்டும்தான் நம்ம சுண்டல் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி திக்காக இருந்துச்சுன்னா சுண்டல் போட தேவையில்லைங்க. அரைச்சி நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், ரொம்பலாம் ஆட் பண்ணலை. ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டை மாற்றிடும். ஸோ கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அது கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம அந்த chana masala பவுடர் வந்து அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அது எல்லாமே வந்து போட்டு அரைச்சிக்கலாம். மோஸ்ட்டாக எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ அரைச்ச பவுடர் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த பவுடர் ஆட் பண்ணதுமே வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம வறுத்து தானே ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நமக்கு திக்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு நம்ம அந்த சுண்டலை வந்து அரைச்சி போட்டனால. இப்போது ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கொதிக்கட்டும். ரொம்ப திக்னஸாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். நமக்கு நல்லா வந்து திக்னஸ் வந்துடுச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வந்து வெந்தயக்கீரை, அதாவது கஸ்தூரி மேத்தி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால நான் வெறும் கொத்தமல்லி தழை தாங்க ஆட் பண்ணுறேன். ஒரு 30 to 40 மினிட்ஸில் டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம chola poori எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான வெர்ஷன் chola poori. நான் வந்து 1/4 கப் மைதா, 3/4 கப் வந்து கோதுமை மாவை ஆட் பண்ணியிருக்கேன்.
கடையில் எப்பயுமே யூஸ்வலாக வந்து மைதா மாவு தான் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மைதா மாவு கம்மியாகவும் கோதுமை மாவு அதிகமாகவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சோளா பூரி இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சுகர் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த கலர் கொடுக்கும். கொஞ்சமாக வந்து எண்ணெய். இப்போ வந்து நார்மலாக நம்ம பூரிக்கு பிசைவோம்ல, அதே மாதிரி மெத்தடு தான். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி பூரிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பெரியவங்களாம் வந்து மைதா அவாய்ட் பண்ணணும்ல, பட் ஆனால் சோளா பூரி டேஸ்ட்லேயும் இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சமாக தான் மைதா ஆட் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஆட் பண்ணலை. உங்களுக்கு வந்து ஃபுல் ஹோட்டல் வெர்ஷன்லேயே செய்யணுன்னா வந்து மைதா மாவை வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. இதை கோதுமை மாவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த எண்ணெய் உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தோம்ல, போட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம நார்மலாக எப்பயும் பூரிக்கு பிசைகிற மாதிரி. அவ்வளோதான், நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது கொஞ்சம் ஒரு ஊறட்டும்.
A few minutes later.
நம்ம வந்து நார்மலாக வந்து பூரிக்கு வந்து திரட்டுவோம்ல, அதே மாதிரி தான். பட் ஆனால் வந்து பெருசாக சோளா பூரிக்கு வந்து பெருசாக தானே போடுவோம். இப்போ நமக்கு சைட் பை சைடு எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பூரியையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நார்மல் நமக்கு வீட்டில் செய்கிற மாதிரி தான். மைதா மாவு வந்து நான் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. பாருங்கள், நமக்கு எப்பயும் போல் வந்து உப்பி வருது பாருங்கள். அதோட சுவையான சோளா பூரியும் சன்னா மசாலாவும் ரெடி. இந்த பூரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹெல்த்தி வெர்ஷன் கூட. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் உங்கள் பதிவை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.